வணக்கம். கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சலினால் இருவர் பலியாகியிருக்கிறார்கள். கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் என சந்தேகிக்கப்படும் நோய் காரணமாக கடந்த இரண்டு வாரங்களில் இருவர் உயிரிழந்துள்ளதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் தெரிவித்திருக்கிறார். இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். கிளிநொச்சி முழங்காவில் மற்றும் கண்டாவளை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இருவரே உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே காய்ச்சல், தசை நோவு, கண் சிவத்தல், சுவாச பிரச்சினைகள் போன்றவை ஏற்பட்டால் உடனடியாக வைத்திய பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு கிளிநொச்சி பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் வினோதன் வலியுறுத்தியிருக்கிறார். வாராந்த ஏலத்தில் தேங்காயின் விலை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் தேங்காய் விலை பதினெட்டு தசம் மூன்று இரண்டு வீதம் அதிகரித்து வாராந்த ஏலத்தில் தேங்காய் ஒன்றின் அதிகூடிய விலையை பதிவு செய்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. தேங்காய்களின் பற்றாக்குறை காரணமாக கடந்த ஒரு மாதமாக வாராந்த ஏலம் நடைபெறவில்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த ஏலத்தில் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று பதினைந்து ரூபாவாக இருந்த ஆயிரம் தேங்காய்களுக்கான விலை கடந்த இரண்டாம் தேதி நடைபெற்ற ஏலத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பங்காடிகளில் தேங்காய் ஒன்று நூற்று எழுபத்து நான்கு ரூபாய் முதல் நூற்று தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஜனவரி இரண்டாம் தேதி பெரிய தேங்காய்களின் மொத்த விலை நூற்று ஐம்பத்தி ஐந்து முதல் நூற்று எழுபத்தி ஐந்து ரூபாவாகவும் சிறிய தேங்காய்களின் விலை நூற்று இருபத்தி ஐந்து முதல் நூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் இருந்ததாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இணையத்தில் பண மோசடி செய்த தம்பதியினர் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இணையத்தினூடாக இருநூறு கோடி ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தம்பதியரை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைகளை அடுத்த விசாரணையின் போது நீதிமன்றில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு கொழும்பு நீதிவான் நீதிமன்ற நீதிபதி தனுஜா லக்மாலி உத்தரவிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.